ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் வணக்கங்க. முருகனுக்கு வந்து நம்ம வந்து இன்னைக்கு Thaipoosam கொண்டாடுறோம் இல்லையா? இன்னைக்கு தான் நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க. அதனால வந்துட்டு நானும் தைப்பூசத்துக்கு கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு முருகனுக்கு பால் பாயசம் வச்சு படைச்சிட்டு அவசரமா எல்லாருக்கும் அவசரம் இந்த ப பதிவு போட்டுட்டு இருக்கேங்க. இது வரைக்கும் பார்த்துட்டு இருக்க சகோதர சகோதரிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடனே பதிவுகள்லாம் கிடைக்குங்க. அப்ப எங்க பார்த்தாலும் முருகனுக்கு அரோகரா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரே சத்தங்க கோயில்லாம். சரிங்களா? ரொம்ப எல்லாம் முருகனுக்கு அரோகரா அரோகரான்னு சொல்றாங்களா அப்படின்னா என்னங்க? ரோகம்னா நோய்ங்க, அரோகம்னா நோய் இல்லாமல் என்ற அர்த்தங்க. அதனாலதான் ஹரன் நீக்குபவன் அப்படின்னா ஹரன்னா நீக்குபவன் அர்த்தங்க. முருகாவை வந்து நம்ம வந்து கும்பிடும்போது என்னன்னா நோய் நொடி மற்ற எல்லா துன்பத்துல இருந்து காப்பாத்துவாங்கன்னு ஐதீகம் இல்லையா? அதனால வந்து இப்படியே மருவி இந்த மாதிரி வந்துச்சுங்க. சிறிது காலமாவே தான் இதுல வந்து எல்லாருக்குமே நம்மளுக்கு வந்து நோய் நொடியெல்லாம் வந்துட்டு இருக்கு. அதுல இருந்து நம்ம காத்துக்கணும்னா முருகப்பெருமானை வணங்கும் போது அரோகரா கூறி வழிபாடு செய்யுங்க. அரோகரா அப்படின்ற சொல்லுக்கு வந்து போய்விட்டது என்று பொருளுங்க. அரோகரா என்ற சொல்லுக்கு வந்து அதுதான் வந்து திரிஞ்சு அரோகரான்னு வந்துருச்சு. சரிங்களா? சிவநாமங்கள்ல அற என்ற சொல் வந்து உயர்ந்தது, அரஹர என்றால் பாவங்கள் போயிட்டது என்று பொருளுங்க. இதை தொடர்ந்து நம்ம கூறினாலே பாவங்கள் அனைத்தும் ஒளிந்து விடும். அதனால தான் நம்ம வந்து இப்போ திருவண்ணாமலையில பாருங்க, சிவபெருமானை வணங்கும் போது அண்ணாமலைக்கு அரோகரா அண்ணாமலைக்கு அரோகரான்னு கத்து கத்துன்னு கத்துவாங்க. சரிங்களா? Thaipoosam வந்து பூச நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேர்ந்து நன்னாலே தாங்க Thaipoosam அப்படிங்கிறது. Thaipoosam வந்து இந்த வருஷம் வந்து செவ்வாய்க்கிழமையே அமைஞ்சிருக்கிறது வந்து முருகனுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷங்க. இன்னைக்கு நினைச்சு பாருங்க, பூச நட்சத்திரம் வந்து குருவுக்குரியது, செவ்வாய்க்கிழமை வந்திருக்கு. அப்போ குருமங்கள யோகம் வரும் இல்லைங்களா? இன்னைக்கு கண்டிப்பா கோயிலுக்கு போய் எல்லாரும் வந்து வழிபட்டுட்டு வாங்க. தைப்பூச திருநாள்ல தான் சிவன் அம்பிகை மற்றும் முருகன் கோயில்ல சிறப்பா கொண்டாடுவாங்க. ஏன்னா சிவனின் அம்சம்தான் மு முருகப்பெருமான்றதுனாலதான் முருகனுக்கு உகந்ததா தினமா இன்னைக்கு கொண்டாடினா கூட சிவ சிவனோட கோயில்லையும் நல்லா கொண்டாடுவாங்க. சரிங்களா? இதை போல வந்து விரதம் இருந்து முருகனுக்கு வந்து காவடி எடுத்துட்டு பால் குடம்லாம் ஏந்தி நேர்த்து கடன் செய்வாங்க. நான் வந்து ஒரு தடவை வந்து சிங்கப்பூர்ல மலேசியால இந்த டைம்ல இருந்தாங்க. அங்க பாருங்க அவ்வளோ சிறப்புங்க. நம்ம ஊர்லாம் தோத்து போயிடுங்க. அங்க அப்படி பார்த்ததே இல்லை. இந்த மாதிரி கவர்மெண்ட் சப்போர்ட்டோட அவங்க போலீஸ்காரங்க எல்லாம் சுத்தியும் வந்து பாதுகாப்பு கொடுத்து எத்தனை பேரு சரிங்களா பத்துமலை முருகனுக்கு வந்து எடுத்துட்டு போறாங்க. ஆனா அங்க வேல் வழிபாடு தாங்க சிறப்பா பண்றாங்க. எவ்வளோ பேர் அங்க இருந்தா கூட வந்து எல்லோ கலர்ல, அதை மஞ்சள் கலர்ல ட்ரெஸ் போட்டுட்டு நல்லா பால் குடம் எல்லாமே எடுத்துட்டு போறாங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமா இருக்கு. நம்ம ஊர் ஆசி அப்படின்னு சொல்லி சிங்கப்பூரா மலேசியாவா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கே ஒரு இது வந்துருங்க. தமிழ் பேசுறவங்களும் நிறைய இருப்பாங்க.
சரிங்க, தைப்பூச திருநாளுக்கு அப்படி என்ன விசேஷம் பார்த்தலாங்களா? இன்னைக்குதான் வந்து உலகம் தோன்றியதாக ஐதீகங்க. அதே போல வந்து இது வந்து என்னன்னா, சிவபெருமான் வந்து உமாதேவியோட ஆனந்த தாண்டவம் ஆடி தரிசனம் தந்த நாளாகவும் Thaipoosam கொண்டாடப்படுதுங்க. முருகப்பெருமானுக்கு வந்து பார்வதி தேவி அவங்க அன்னை இருக்காங்க இல்லையா, சக்தி வாய்ந்த வீரவேல்ல வந்து கொடுத்தாங்க. அவங்க வந்து கொடுத்த தினமா கொண்டாடுறாங்க. சரிங்களா? அதுதான் வந்து இன்னைக்கு சிறப்புங்க. சிவசக்தி மைந்தனான முருகபெருமான் வந்து தரகாசுரனை வந்து ஆஹ் கொல்றதுக்கோசரம் வந்து வீரவேல கொடுத்தாங்க இல்லையா, அவங்க வந்து அதுல வெற்றி பெற்ற நாளும் இன்னைக்கு அதுதான் இருக்கு. சரிங்களா? அதே போல வந்து ராமலிங்க அடிகளார் வந்து ஜோதியுடன் கலந்த நாளும் இன்னைக்கு தாங்க. சரிங்களா? அப்போ அதே எல்லா ஊர்லயும் Thaipoosam வந்து அப்படி வந்து சிறப்பா கொண்டாடுறாங்க. ஏன்னா தைப்பூச திருநாள்ல வந்து நேர்மறை எண்ணங்களை கொடுக்குங்க. இதனால வந்து நீங்க வந்து நல்லா கொண்டாடணும், நல்லா முருகப்பெருமானை வணங்கணும். பஞ்ச பூதங்கள் வந்து தோன்றிய தினம் வந்து தை மாதத்துல பூச நட்சத்திரத்தின் கூடிய பௌர்ணமி தினம்னு சொல்லிட்டு புராண கதையெல்லாம் கூறுதுங்க. அதனாலதான் இதுக்கு ரொம்ப விசேஷம். அப்படி பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு பிரபஞ்சமே தோன்றிய நாள் இல்லையா, அவ்வளோ சிறப்பு இல்லைங்களா? இந்த இந்த நாள்ல வந்து எல்லாரையும் நம்ம கும்பிடும்போது மிக மிக சிறப்பு. அதே முருகப்பெருமானை கும்பிடும்போது மிக மிக சிறப்புங்க. என்னன்னா நாம வந்து இன்னைக்கு வந்து கும்பிடும்போது நினைச்ச காரியமெல்லாம் தொட்டதெல்லாம் தொடங்குங்க. அப்படியே முருகப்பெருமான விரதம் இருந்து நாற்பத்தெட்டு நாள்லாம் விரதம் இருந்து கால்நடையா நடந்து போய் பாத யாத்திரை போயெல்லாம் கும்பிடுவாங்க. அதெல்லாம் வேண்டாம். நீங்க வீட்டுல இருந்து முருகப்பெருமானை நினைச்சிட்டு கும்பிடுங்களேன். உங்களால முடிஞ்ச பால் பாயாசம் வச்சு நைவேத்தியமா வச்சு படைச்சிட்டு முருகனை நினைச்சிட்டு கும்பிடுங்க. பாருங்க, உங்களுக்கு தொட்டதெல்லாம் இன்னைக்கு தொடங்குங்க. அதே போல திருமண தொடர்பான பேச்சுவார்த்தைகள்லாம் வந்து நடந்துட்டு நடத்துனீங்கன்னா இன்னைக்கு நல்லதா நடக்குங்க. அதே போல புதிய தொழில் தொடர்பான ஒப்பந்தங்கள்லாம் இன்னைக்கு செய்யலாம். அதே போல வந்து நிலம்லாம் பதிவு செய்யறதுன்னா செய்யலாங்க. அதே போல என்ன பண்ணுவாங்கன்னா இன்னைக்கு கிணறு வெட்டுறவங்களாம் கூட பார்த்துட்டு நல்லா நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு செய்வாங்க. நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு வந்து முருகன் இன்னைக்கு நினைச்சிட்டு கும்பிடுறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு சிறப்புங்க. எல்லா எல்லாமே இந்த வேலை வாய்ப்புக்கு, திருமண தடைக்கு, கல்வி வாய்ப்பு, அதாவது முருகன் தான் வந்து கல்வி கொடுக்கிறவர். அவருக்கு கும்பிட கும்பிட குழந்தைங்களுடைய இது சிறப்பு நல்லா இருக்கும், படிப்பு நல்லா இருக்குங்க. எல்லாராலையும் கோயிலுக்கெல்லாம் போக முடியாது இல்லையா? அவங்கெல்லாம் வீட்லயே வந்து லைவ் ப்ரோக்ராமா டிவி எல்லாம் ஒளிபரப்புறாங்க இல்லையா? எங்கெங்க நடக்குது பாருங்க. முருகன் கோயில்ல, திருத்தணியில, எல்லா இடத்துலயும் அறுபடை வீடெல்லாம் நடக்கிறதெல்லாம் அப்படி அப்படியே சைட் பை சைடா காட்டுவாங்க. அதெல்லாம் பாக்குறது, வீட்டுல இருந்து தரிசனம் பண்றது உங்களுக்கு கோடி புண்ணியம். சரிங்களா? முருகனை நினைச்சு கும்பிடும் போது எல்லா தடையும் போயிடும். இன்னைக்கு அதுவும் வேலை வந்து வணங்குறது மிக மிக சிறப்புங்க.
முருகப்பெருமான் வந்து தோன்றிய நாளும் இன்னைக்கு தானே. அதனால அவருக்கு ரொம்ப சிறப்பு. இன்னைக்கு வந்து அவர் வந்து நல்ல சக்தியோட இருக்கிறார் இல்லையா? நமக்கு அந்த சக்தியெல்லாம் கொஞ்சம் கிடைக்கும் இல்லையா? நாமளும் வாழ்வாங்கு வாழலாம் இல்லையா? நான் இன்னைக்கு சேமியா பால் பாயாசம் தாங்க வச்சேன். நீங்க என்ன வச்சீங்கன்னு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. சேமியா பால் பாயாசம் வைக்கிறது ஈஸி இல்லைங்களா? சேமியாவை நெய்யில வறுத்துட்டு அதுலயே சைடுல கொஞ்சம் தண்ணி வச்சுட்டு அந்த தண்ணியை வந்து ஊற்றி கொதிக்க வைக்கும் போது சேமியா வெந்துரும் இல்லைங்களா? அப்புறம் சர்க்கரையை போட்டுட்டு வறுத்த முந்திரி பருப்பு இதெல்லாம் ஏலக்காய்லாம் போட்டுட்டிங்கன்னா இறக்கி வச்சிடுங்க. அப்புறம் சூடு ஆறுனப்புறம் தான் பாலை ஊற்றணும், சரிங்களா? உங்களுக்கு தேவையான சர்க்கரை நம்ம இறைவனுக்கு படைக்கிறனால டேஸ்ட் பார்க்காம செஞ்சுட்டு அப்புறம் பின்னால் டேஸ்ட் பார்த்துக்கோங்களேன். எவ்வளோ ஈஸியாக செஞ்சிடலாம் பாருங்களேன். பால் பாயாசத்தோட நம்ம இன்னைக்கு தைப்பூச திருநாள்ல முருகனுக்கு முருகனோட அருள் பெற போறோங்க. நன்றிங்க.